புகழ்பெற்ற கார்மல் கார்டன் பள்ளியின் வைர விழா கொண்டாட்டம் ஜனவரி பத்து மற்றும் பதினோராம் தேதி நடைபெறுகின்றது. புகழ்பெற்ற கார்மல் கார்டன் பள்ளியின் வைர விழா கொண்டாட்ட நிகழ்வு வரும் ஜனவரி பத்து மற்றும் பதினோராம் தேதி கோவை சுங்கம் பகுதியில் உள்ள கார்மல் கார்டன் பள்ளி வளாகத்தில் கொண்டாட உள்ளது. இது குறித்து பள்ளியின் தாளாளரும் முதல்வருமான அருள் தந்தை ஆரோக்கிய தடையூஸ் மற்றும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் டி நந்தகுமார் ஆகியோர் கூறியதாவது: கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தேதியில் அப்போதைய கோவை ரோமன் கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் மேதகு பிரான்சிஸ் சவரிமுத்து அவர்களால் ஆண்களுக்கான முதல் பதின்ம பள்ளியாக கோவை மாவட்டத்தில் துவங்கப்பட்டது. Carmel Garden Matriculation Higher Secondary School. இப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மற்றும் எழுபதாம் ஆண்டு பழைய முறைகளின்படி பதினோராம் வகுப்பு தொடங்கப்பட்டு நூறு சதவீத தேர்ச்சியை பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இப்பள்ளி மேல்நிலை பள்ளியாக உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் குழுவே நூறு சதவீத தேர்ச்சியை பெற்று சாதனை படைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கார்மல் மழலையர் பள்ளி துவக்கப்பட்டது. இப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெள்ளி விழா கொண்டாடியது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொன் விழா கொண்டாடியது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வைர விழா கொண்டாடப்பட உள்ளது. இப்பள்ளியின் ஆசிரியர்கள் பல்வேறு வெற்றிகளை தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுத்தது. இப்பள்ளியின் பணியாற்றிய ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு அரசு விதிகளின்படி ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகின்றது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும். இப்பள்ளியில் இதுவரை சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று இன்று உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் உள்ளார்கள். இங்கு பயின்ற மாணவ மாணவியர்கள் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் பல அரசு துறை, தனியார் நிறுவனங்களில் முன்னணி பணியிலும் உள்ளார்கள். மேலும் பல்வேறு அமைப்புகளில் முக்கிய பொறுப்புகளிலும் உள்ளனர். இந்த வைர விழா ஆண்டில் எங்கள் பள்ளியில் படித்த பனிரெண்டு முன்னாள் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஜெம் ஆஃப் கார்மல் என்ற உயரிய விருதும் வழங்கப்பட உள்ளது. மேலும் வைர விழா நிகழ்வின் ஒரு பகுதியாக இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் அருள் தந்தை முடியப்பர் ஆடிட்டோரியத்திற்கு முழுவதும் குளிர்சாதன வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். பேட்டியின் போது முன்னாள் ஆசிரியர்கள் ஜோ தன்ராஜ், சந்தானம் மற்றும் மைக்கேல் சாமி ஆகியோர் உடனிருந்தனர்.